வணக்கம். விஜிலன்ஸ் டிவிக்காக செய்திகளை வாசிப்பவர் விஜிலன்ஸ் டாக்டர் ப. தமிழ் பாரதி ஆனந்தன். நமது விஜிலன்ஸ் அரசியல் மற்றும் புலனாய்வு இதழ் விஜிலன்ஸ் டிவியின் செய்தி எதிரொலி. திருக்கோவிலூர் அருகே சிவனார்தாங்கல் கிராமத்தில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட சிவன் கோவில் அருகே குப்பைகள் கிடங்குகளாக மாறி டெங்கு, மலேரியா போன்ற நோய்களை உற்பத்தி செய்து வருவதை வேடிக்கை பார்க்கும் தனகனந்தல் ஊராட்சி, காது கேளாமலும் கண்ணு தெரியாமலும் நடந்து கொள்ளும் திருக்கோவிலூர் ஊராட்சி ஒன்றியம் என்று நம்முடைய நமது விஜிலன்ஸ் அரசியல் மற்றும் புலனாய்வு இதழ் விஜிலன்ஸ் டிவியின் முக்கிய செய்தியில் செய்தியாக வெளியிட்டு இருந்தோம். நமது செய்தியின் எதிரொலியாக சிவனார்தாங்கல் கிராமத்தில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட சிவன் கோவிலில் சுற்றியுள்ள குப்பைகளை உடனடியாக அகற்றி தூய்மை பணி செய்தனர். விடுமுறை நாளாக இருந்தும் தூய்மை பணி புரிந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தூய்மை பணியில் ஈடுபட்ட அரசு ஊழியர்களுக்கும் தூய்மை காவலர்களுக்கும் உயர் அதிகாரிகளுக்கும் நமது விஜிலன்ஸ் அரசியல் மற்றும் புலனாய்வு இதழ் மற்றும் விஜிலன்ஸ் டிவியின் மனமார்ந்த நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். விஜிலன்ஸ் டிவிக்காக கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் வெங்கடேசன். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் தாலுகா கொட்டாவூர் அண்ணா நகரில் ஆதி திராவிடர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் ஆகிய இரு பிரிவினருக்கிடையே மோதல் ஏற்பட்டது. இதில் ஆதி திராவிடர் வேணுகோபாலின் மகன் குமாரின் வீடு மர்ம நபர்களால் எரிக்கப்பட்டது. இதில் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, பள்ளி புத்தகங்கள், முக்கிய ஆவணங்கள், பல வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் இருசக்கர வாகனமும் சேதமடைந்தன. தகவல் அறிந்து வந்த செங்கம் காவல்துறையினர் இரு தரப்பிலும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் தப்பி ஓடிய மர்ம நபர்களை செங்கம் காவல்துறையினர் தேடி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. விஜிலன்ஸ் டிவிக்காக திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்திலிருந்து நமது செய்தியாளர் தா. அருண்குமார். அஇஅதிமுகவின் நிறுவனர் முன்னாள் தமிழக முதல்வர் எம்ஜிஆரின் 108வது பிறந்த நாள் திருப்பூர் புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினருமான சி. மகேந்திரன் தலைமையில் மடத்துக்குளம் கிருஷ்ணாபுரத்தில் அமைந்துள்ள MGR திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய பேரூர் செயலாளர்கள், நிர்வாகிகள், கிளை வார்டு செயலாளர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டார்கள். மேலும் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு அன்னதானத்தை வழங்கி 2026இல் மீண்டும் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமையும் என சூளுரை உரைத்தார்.
உண்மையிலேயே இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சித் தலைவர் தொடங்கிய நோக்கம் தீய சக்திகளிடமிருந்து தமிழகத்தை காக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் MGR தொடங்கப்பட்டது. இன்று வரை இந்த இயக்கம் புரட்சித் தலைவர் MGR, புரட்சித் தலைவர் அம்மாவின் நல்லாட்சியோடு மக்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறது. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே மீண்டும் புரட்சித் தலைவர் MGR, புரட்சித் தலைவர் அம்மாவின் ஆட்சி அமைய இந்த சத்துணவு தந்த சரித்திர நாயகன் புரட்சித் தலைவர் MGR பிறந்த நாளிலே சூளுரைப்போம், சூளுரைப்போம், சூளுரைப்போம்.
விஜிலென்ஸ் டிவிக்காக உடுமலைப்பேட்டையிலிருந்து நமது செய்தியாளர் வெங்கடகிருஷ்ணன்.